எனக்கு வந்து என்ன மாதிரியான ஒரு அ, சிகிச்சை இங்கே கொடுத்தாங்க அப்படின்னா, அ, எலும்பு மஜ்ஜை சிகிச்சைன்னு சொல்லிட்டு ஒரு சிகிச்சை கொடுத்தாங்க. அ, அது எதுக்காக கொடுத்தாங்க அப்படின்னா, எனக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்க ஒரு நோய், காட்டா டூ இம்யூன் டெஃபிஷியன்சி அப்படின்னு சொல்கிற ஒரு நோய். ஸோ இது வந்து பிளட் கேன்சர், இரத்த புற்றுநோய்க்கு முன்னாடியான ஒரு ஸ்டேஜ். அந்த ஸ்டேஜில் கண்டுபிடிச்சி எனக்கு இந்த கொடுத்தாங்க. ஸோ இது வந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேருந்து எனக்கு ஒரு பத்து வருஷமாக டிபிங்கிற ஒரு நோய் இருந்ததுனால ஆம், அ, திரும்ப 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 இந்த நோய் வந்துட்டு இருக்கிறது தான் இதோட ஆம், முன் ஆ, முன்னாடி ஒரு சிம்டம்ஸு. ஸோ இந்த சிம்டம்ஸ் வந்து வந்ததுக்கப்புறம் இந்த ஒரு ரெ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எனக்கு ஒரு பதினோரு மாதம் ஜுரம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ஏன் வந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த டிபினால் வந்துச்சு. ஸோ இதை வச்சு தான் எனக்கு வந்து இந்த மாதிரி இம்யூன் டெஃபிஷியன்சி இருக்குன்றதே கண்டுபிடிச்சாங்க. அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி அந்த தன்மை வந்து குறைவாக இருக்குன்றதே கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அதை கண்டுபிடிச்சதுக்கப்புறம் தான் எலும்பு மஜ்ஜை சிகிச்சை வந்து எனக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இது கொடுத்ததுக்கப்புறம் மூன்று மாதத்துக்கு அப்புறம் நான் இப்போ வந்து நல்லா இருக்கேன். ஸோ எனக்கு படிப்படியாக அந்த இரத்த புற்றுநோய்க்குரிய எல்லா மாறுதல்களுமே படிப்படியாக இப்போ கம்மி பண்ணி அஹ், வந்துடுச்சு, கம்மியாயிட்டு வந்துடுச்சு. ஸோ இப்போ நான் நல்லா இருக்கேன்.
நம்ம உடம்புல இருக்கிற வெள்ளை அணுக்கள் சரிவர செயல்படாததுனால இன்ஃபெக்ஷன் ஹேண்ட்லிங் கெப்பாசிட்டி நம்மளுக்கு ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ பேசிக்லி நம்ம உடம்புல இருக்கிற அஹ், வெள்ளை அணுக்கள்ல நிறைய நியூட்ரோஃபில்ஸ், லிம்போசைட், மோனோசைட் அப்படின்னு நிறைய வகைகள் இருக்குது. இவங்களுக்கு வந்து மோனோசைட்டுங்கிற செல்லோட குறைபாடு அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் இவங்களுக்கு வந்து ரிப்பீட்டடாக டிபி இன்ஃபெக்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்கும். டிபிலே பல விதமான டிபிகள் இருக்குது. அதில் இவங்களுக்கு ஏடிபிக்கல் மைக்கோபாக்டீரியம்னு ஒன்று சொல்லுவோம். அந்த இன்ஃபெக்ஷன் ரிப்பீட்டடாக வர வாய்ப்பு இருக்குது. இது ரிப்பீட்டடாக வந்துகிட்டே இருந்ததுன்னா என்ன ஆகும்? ரொம்ப கிரிட்டிக்கல் ஆர்கன்னு சொல்லுவோம். இப்போ பிரெயின், மூளை தண்டுவடம் இதெல்லாம் வந்து ரொம்ப கிரிட்டிக்கல் ஆர்கன். ஸோ இந்த இடத்துலலாம் டிபி வரும்போது நம்மளுக்கு பக்க வாதம் வரதுக்கான சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி காட்டா டூ டிஃபிஷியன்சியில் இன்ஃபெக்ஷன்ஸ் மட்டும் அல்லாமல் மைலோ டிஸ்பிளேசியா, ஏஎம்எல், இது வந்து ஒரு விதமான இரத்த புற்றுநோய். மைலோ டிஸ்பிளேசியானா உடம்புல இருக்க எதிர்ப்பு சக்தியாக உருவாக்கக்கூடிய செல்கள் வந்து சரிவர ஃபார்ம் ஆகாமல் இருக்கிறது மைலோ டிஸ்பிளேசியா. ஃப்ராங்காக பிளட் கேன்சராக இருக்கிறது வந்து A M L, acute myeloid leukaemia. So இது வந்து ஒரு லைஃப் த்ரெட்டனிங் கண்டிஷன். இதை நம்ம சரி பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னா வந்து உயிருக்கே ஆபத்தான ஒரு நிலைமையில போய் முடிஞ்சிருவாங்க. ஸோ கரெக்டாக நம்ம பேஷண்ட் கிட்ட வந்தம்போது நம்ம கிட்ட வந்தம்போது இவங்களுக்கு ப்ரைமரி இம்யூனோ டெஃபிஷியன்சி கூடவே வந்து மைலோடிஸ்பிளேசியா ரெண்டுமே சேர்ந்துருந்தது. அதாவது ரத்த கேன்சருக்கு ஜஸ்ட் ஒரு ஸ்டேஜ் முன்னாடி அவங்க இருந்தாங்க. ஸோ அந்த டைமில் நம்ம என்ன பண்ணோம் இவங்களுக்கு அப்படின்னா ஹாப்ளோ ஐடென்டிக்கல் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணோம். அதாவது ஹாஃப் மேட்ச் டிரான்ஸ்பிளான்ட். நீங்கள் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க, ஃபுல் மேட்ச் டிரான்ஸ்பிளான்ட்டோட சக்ஸஸ் ரேட்ஸ் ஜாஸ்தி, ஹாஃப் மேட்சோட டிரான்ஸ்பிளான்ட் ரேட்ஸோட சக்ஸஸ் ரேட்ஸ் கொஞ்சம் அதோட கம்மி.
பட் இன்றைய காலகட்டத்தில் நம்ம யூஸ் பண்ணுற மருந்துகளாக இருக்கட்டும், ரேடியேஷன் சிகிச்சையாக இருக்கட்டும், யூஸ் பண்ணுற ஸ்டெம் செல் அட்ஜஸ்ட்மெண்ட் முறைகளாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பயங்கர அட்வான்ஸ்டாக இருக்குது, ரொம்ப ப்ரிசைஸாக இருக்குது. ஸோ அதனால் இந்த காலத்தில் even half match transplant, half haploidentical டிரான்ஸ்பிளான்ஸோட success rates almost eighty ninety percent கிட்ட ரீச் ஆகிற நிலமையில இருக்குது நம்ம இந்தியாவில். அதே மாதிரி நிறைய நோய்களை நம்மளால் மரபணு ரீதியாக துல்லியமாக கண்டுபிடிக்க முடியுது. இந்த கண்டுபிடிக்க முடியறதுனால நம்மளுக்கோட என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா, இந்த நோய்களுக்கு எப்படி வைத்தியம் பண்ணணும், எந்த விதமான காம்ப்ளிகேஷன்ஸ் நம்ம எதிர்பார்க்கலாம், எந்த விதமான டோனர்ஸை நம்ம எடுத்துக்கலாம், லாங் டேர்மாக எப்படி இந்த பேஷண்ட்ஸை ஃபாலோ பண்ணணுங்கிற டீட்டெயில்ஸ் வந்து நாளுக்கு நாள் வளரக்கூடிய மெடிக்கல் லிட்ரேச்சர் அண்ட் சயின்ஸ்னால நம்மளுக்கு ஈஸியாக தெரிய வந்துகிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு GATA two deficiency or any other primary immuno deficiency, advance stage blood cancers இந்த காலத்தில் இருக்கக்கூடிய மருந்துகளையும் டிரான்ஸ்பிளான்ட் சிகிச்சை முறையினாலும் ஈஸியாக குணப்படுத்த முடியும்.